அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். மனிதர்கள்ல சில பேர் பேசுறதையும் நம்ம கேட்டிருப்போம், இல்லை நம்மகிட்டயே என்ன பண்ணுவாங்க, இந்த கேள்விகளை கேட்பாங்க. Allah தான் எல்லாத்தையும் படைக்கிறான்னு சொன்னா Allah ஏன் சிலரை பணக்காரனா படைச்சிருக்கிறான், சிலரை ஏழையா படைச்சிருக்கிறான், இன்னும் சிலரை அழகா படைச்சிருக்கான், சிலரை அழகு குறைந்தவர்களாக அல்லது அவலட்சணமாக படைச்சிருக்கிறான், அங்கஹீனமா படைச்சிருக்கிறான், இன்னும் சிலரை நல்லா சிவப்பா கலரா படைச்சிருக்கான், இன்னும் சிலரை நல்லா கருப்பா ஒரு மாதிரியா படைச்சிருக்கிறான், இன்னும் சிலர் நல்லா என்ன சொல்ற, நிறைய மக்கள் முழு உடலோட எந்த ஒரு தொச்சமும் குறையும் அற்றவர்களாக, குறைபாடும் உடல் அவயங்களுடைய குறைபாடு எதுவும் இல்லாமல், எந்த உறுப்பினுடைய குறைபாடும் இல்லாமல் முழுமையா பிறந்திருக்காங்க. ஆனா ஒரு சிலர் மாற்றுத்திறனாளிகள்னு சொல்றோம் இல்லையா, கண் பார்வையற்றவர்களாக, காது கேளாதவர்களாக, அன்னப்பிளவை இருக்கக்கூடியவர்களாக, கைகால் முடமுடையவர்களாக, இது போலெல்லாம் இருக்கு இல்லையா? அப்ப இது போல ஏன் Allah இப்படி படைச்சிருக்கிறான்? சில பேர் என்ன சொல்றாங்க, ஏன் என்னை ஆண்டவன் பெண்ணா படைச்சான், இன்னும் சில ஆண்கள் நான் ஆணா படைச்ச ஆணா பிறந்தனாலதான் நான் வந்து என்ன பண்றேன், முழு குடும்பத்துக்கு நானே உழைக்க வேண்டியதா இருக்கேன், சிரமப்படுறேன். இன்னும் சிலர் ஆணும் இல்லாம பெண்ணும் இல்லாம எங்களை மூன்றாம் பாலினமாக திருநங்கைகளா ஏன் படைச்சான்னு அவங்களும் வருத்தப்படுறவங்க இருக்காங்க. மூன்றாம் பாலினம் மட்டும் இல்லை, நான்காம் பாலினமும் இருக்குது. எது? திருநம்பிகள். ஆனா அது ரெண்டையும் சேர்த்து ஒரே பாலினமா நம்ம சொல்றாங்க. பெண்ணா பிறந்து ஆண் உணர்வோடு வளர்ந்தாங்கன்னா அவங்க திருநம்பி திருநங்கைகள்னு சொல்றாங்க இல்லையா? அதே போல ஆணா பிறந்து பெண் உணர்வோடு இருந்தா திருநங்கைன்னு சொல்றாங்க. இதுவே பெண்ணாக பிறந்து ஆண் தன்மையோடு அந்த டெஸ்டோஸ்டிரான் அதிகமாக அவங்களுக்கு சுரப்பதனால அவங்களுடைய உடல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு அவங்க தன்னை ஆண் போல உணர்ந்து வாழ்றாங்களே, அவங்கள திருநம்பின்னு சொல்லுவாங்க. அப்ப இது போல எல்லாம் வந்து Allah ஏன்பா படைச்சான், இறைவன் ஏன் இப்படி படைச்சான், அப்ப இறைவன் எல்லாத்தையும் படைக்கிறதா ஒரே மாதிரி கரெக்டா படைச்சிருக்கலாம் தானேன்னு இந்த மாதிரி கேள்வி கேட்டிருப்பாங்க. அல்லது கேட்காத நாமளும் இருப்போம், நமக்கும் உள்ளத்துல வந்திருக்கலாம், இல்லை நம்மகிட்ட வேற யாரும் கேட்டிருக்கலாம். இது ஒரு வகையில பார்த்தா அவங்க சொல்லும்போது சரிங்கிற மாதிரி தெரியும், ஆனா உண்மை அதுவல்ல. அப்படி படைச்சிருந்தான்னா அப்ப இதெல்லாம் ஏன் இப்படி படைச்சான், இந்த கேள்வி. அடுத்து இதெல்லாம் இப்படி படைக்கிறது சரியா? அப்ப இது வந்து அவன் இப்படி படைச்சா அவன் சரியான முறையில படைச்சான்னு நான் சொல்ல முடியுமா? அவன் ஆண்டவன் ஏத்துக்க முடியுமா? அதாவது இறைவன் ஏத்துக்க முடியுமா? கடவுள் ஏத்துக்க முடியுமா? Allah ஏத்துக்க முடியுமா? அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி என்ன பண்ணுவாங்க, கேள்விகள் கேட்பாங்க, யோசிப்பாங்க, சிந்திப்பாங்க, பேசுவாங்க. சரிதானே? அப்ப இதெல்லாம் படிப்படியா இப்ப லைனா சுருக்கமாகவும் அதே சமயம் கொஞ்சம் விளக்கமாகவும் நாம் என்ன பண்ணலாம், இந்த பாடத்துல இன்ஷா Allah பார்க்கலாம். இதை முழுமையா பார்க்கும்போது ஒரு தெளிவு இன்ஷா Allah Allah கொடுப்பான். சரியா? நான் கொடுக்க முடியாது. என்னால Allah எனக்கு கொடுத்த சிற்றறிவை கொண்டு நான் அதுக்கான விளக்கத்தை தான் கொடுக்க முடியும். அதிலிருந்து ஒரு தெளிவு யார் தரணும்? அல்லாஹ்வால தான் தர முடியும். அந்த தெளிவை கேட்கக்கூடிய அனைவருக்கும் இன்ஷா Allah Allah நிச்சயமா தருவாங்கிற நம்பிக்கையோட இதை இன்ஷா Allah சொல்றேன். இப்போ Allah இப்படி படைச்சானே சரியான்னு கேட்கும்போது, Allah மனுஷனை மட்டும் படைக்கல, அண்ட சராசரம் அனைத்தையும் the whole universe படைச்சது இறைவன். அப்படிதானே? ஏன் யூனிவர்ஸுங்கிறப்போ அதுல எல்லாம் நம் முஸ்லீம்கள் மட்டுமா இருக்கிறோம், எல்லாரும் இருக்கிறோம். அதனால அந்த இறைவன்கிற வார்த்தையை சொல்லலாம். அப்ப இறைவன் சகலத்தையும் படைச்சான், அதுல மனிதனையும் படைச்சான். படைத்த படைப்புல மனிதனை சிறந்த படைப்புன்னு அவனே சுட்டி காட்டி கூறியிருக்கிறான். அப்ப சிறந்த படைப்புகளை எதுக்குப்பா இத்தனை ஏற்றத்தாழ்வு, இத்தனை ஏற்றத்தாழ்வுகளோடு படைத்த அவன் நீதியாளனா இப்படிங்கிற கேள்விதான் இங்க பெரிய பிரச்சனை. இப்ப இதுக்கு ஒரு உதாரணம், இப்போ ஒரு கதாசிரியர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒரு கதை எழுதக்கூடிய கதாசிரியர், அதே போல அதுல ஓவியர். இவங்க என்ன பண்ணுவாங்க, தான் விரும்பியபடிதான் தன்னுடைய கற்பனையில் இருக்கிற மாதிரி என்ன பண்ணுவார், இந்த ஓவியத்தை தீட்டுவார், வரைவார். அப்படிதானே? அவருக்கு அது எப்படி தோணுதோ, எப்படி இருக்கணும்னு அவர் விரும்புறாரோ, அவர் கண்களுக்கு எது அழகாக தெரியுதோ, அவருடைய கற்பனையில் எது உதிக்கிறதோ, அது அழகோ அழகற்றதோ, அவர் கற்பனையில் என்ன தோணுதோ அதை அவர் நாட்டப்படி அவர் விருப்பப்படி என்ன பண்ணுவாரு, அந்த ஓவியர் வண்ணம் தீட்டுவார். அப்ப அதே போல இந்த ஓவியருங்கிறத விட கதாசிரியர் நல்லா பொருத்தமா இருக்கும். இப்போ ஒரு கதாசிரியர் கதை கதை எழுதுவாங்க இல்லையா, இந்த நாவல்ஸ் எல்லாம் எழுதுவாங்கல்ல, சரியா? இந்த கதை ஆசிரியர்கள் கதை எழுதும்போது அதுல பலவிதமான கதாபாத்திரங்களை எழுதுவாங்களா எழுதுவாங்களா இல்லையா? அந்த பலவிதமான கதாபாத்திரங்களும் எங்க இருக்குது? நிஜத்தில் இருக்குதா? கதைனாவே அது கற்பனை தானே. அது கதை, கதைன்னா கதை, கதை விடுறது கதை தானே அது. அது பேரே கதைன்னு தானே சொல்லப்பட்டிருக்கு. அப்ப கதையில எதுவும் சாத்தியம். அப்ப அவர் என்ன பண்ணுவாரு, அவருடைய கற்பனையில என்னெல்லாம் உதிக்குதோ அது போல கேரக்டர்ல அந்த கதையில உருவாக்குவார். ஒரு ஹீரோ இருப்பான், அவர் நினைச்சா ஒரு ஹீரோக்கு டபுள் ஹீரோ போடுவாரு, இல்ல ஹீரோவுக்கு நண்பனை போடுவாரு, அதுக்கு ஹீரோயினா ஒன்று வைப்பாரு, இல்லை அவர் விருப்பப்படி எத்தனை வேணாலும் என்ன பண்ணுவாரு, ரெண்டு மூணு கூட சேர்த்துவாரு. ஏன்பா நீ ரெண்டு க ஒரு கதாநாயகனுக்கு ரெண்டு கதாநாயகி வச்ச, நாலு கதாநாயகி வச்ச அந்த கதாசிரியர் கேட்க முடியுமா? அவருடைய கற்பனை அது, அவர் விருப்பப்படி தான் அவர் எழுதுவார். ஏன்? அது அவருடைய கதை, நம்ம கதையா? அவருடைய கதை. அவருடைய கதையில் அவர் விருப்பப்படி தான் என்ன பண்ணுவார், கேரக்டரை உருவாக்குவார். அப்படிதானே? அதோடு மட்டும் இல்லாம என்ன பண்ணுவாரு, அவர் அந்த கதாபாத்திரத்துல அந்த கதையின் நாயகனோ அல்லது வேற எந்த கேரக்டரோ, எந்த கேரக்டர் வசதியானவனா இருக்கணும், எந்த கேரக்டர் ஏழையா இருக்கணும், எந்த கேரக்டர் ஆரோக்கியமா இருக்கிறவனா இருக்கணும், எந்த கேரக்டர் நோயாளியா இருக்கிறவனா இருக்கணும், எந்த கேரக்டர் அழகானவனா இருக்கணும், எந்த கேரக்டர் அழகு குறைந்தவனாக இருக்கணும், எந்த கேரக்டர் ஆணாக இருக்கணும், எந்த கேரக்டர் பெண்ணாக இருக்கணும், எந்த கேரக்டர் திருநங்கையாகவோ திருநம்பியாகவோ இருக்கணும், எந்த கேரக்டர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத யாரு டிசைட் பண்றா? அந்த கதாசிரியர் தான் டிசைட் பண்ணுவாரு. அப்படிதானே? அவர் விரும் அவர் அது அவருடைய கதை, அது அவருடைய உலகம். அப்படிதான். அது அவருடைய கதாசிரியருக்கு அந்த கதை வந்து அவருடைய உலகம், அவருடைய உலகத்துல உருவாக்குற கேரக்டர்ஸ், பாத்திரங்கள், கதாபாத்திரங்கள். அப்ப அது விரும்பியபடி அவர் என்ன பண்ணுவாரு? உருவாக்குவார். இப்போ இந்த கதாபாத்திரங்கள் சொன்னோம்ல, அவர் உருவாக்கிய கதாபாத்திரங்கள், அந்த கதாபாத்திரங்கள் அந்த கதாசிரியர் அவர் தான் என்ன பண்றாரு? கர்த்தா, கதையின் கர்த்தா அவர் தான். ஏன்? அவர் ஒரு படைப்பாளர், அந்த கதையை அவர் தானே படைக்கிறாரு. இப்ப அவர்கிட்ட போய் அந்த கதையில் இருக்கக்கூடிய பாத்திரங்கள், என்ன ஏன்பா பெண்ணா படைச்ச, என்னையே ஆணா படைச்ச, என்னையே ஏழையா படைச்ச, என்னையே நோயாளியா படைச்ச இப்படின்னு அந்த கதாபாத்திரங்கள் கதாசிரியர்கிட்ட கேட்குமா? கேட்டதாக வரலாறு உண்டா? கேட்காது. சரிதானே? அப்படி யோசிக்கிறதே ஒரு வகையில சரியில்லாத மாதிரி தான் இருக்கும். அப்ப அவர் விருப்பப்படி என்ன பண்ணுவாரு? செய்வாரு. அந்த பாத்திரங்கள் அவர்கிட்ட எதுவுமே கேட்காது. அவர் என்ன பாத்திரங்களை படைத்தாரோ அந்த பாத்திரங்களை சினிமாவை எடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க? அவர் உருவாக்குன அந்த கதையில உருவான அத்தனை கதாசிரியர் உருவாக்குன பாத்திரங்களை அவர் எண்ணத்தில் தோன்றியதை கதையில் கொண்டு வந்தார். அந்த பாத்திரங்களை அந்த கதையில அந்த எழுத்துக்களாக கொண்டு வந்த அந்த பாத்திரங்களை திரையில் இயக்கமாக இயங்கக்கூடிய வகையில உருவாக்குறாங்களே, அதுதானே திரைப்படம்னு சொல்றோம். படங்களாக இருக்கட்டும், இல்லை ஷார்ட் ஃபில்மாக இருக்கட்டும், நாடகமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த கதாசிரியருடைய உள்ளத்தில என்ன தோன்றியதோ, அந்த கற்பனையில் என்ன உதித்ததோ, அவர் அந்த உதிப்பின்படி அவர் நாடியபடி என்ன கதாபாத்திரங்களை உருவாக்கினாரோ அந்த கதாபாத்திரங்களை திரையில கொண்டு வந்து அதற்கு நடிகர்களை போட்டு அந்த கதை, அந்த நடிகர்கள் அங்க விஷயம் இல்லை, அந்த கதாபாத்திரம் தானே அங்க பேசுது. அப்ப அந்த கதாபாத்திரம் தானே அங்க முக்கியம். அப்ப அந்த கதாபாத்திரம் ஏன் இப்படி நடிச்ச, ஏன் என்ன இப்படி போட்ட, எந்த வில்லனாவது வில்லனா நடிச்சது என்ன ஏன்பா வில்லனா இது பண்ண சித்தரிச்சுன்னு கேட்கறாங்களா? இல்லையே. ஆனா மனிதர்கள் தான் அறியாமையில என்ன பண்றோம்? அப்போ ஒரு கதாசிரியருக்கு அவர் நாடியபடி பாத்திரங்களை உருவாக்க உரிமை இருக்குன்னு சொல்லக்கூடிய அதே அறிவு கொண்ட நம்ம அண்ட சராசத்தையும் படைத்த ஒரு படைப்பாளன், மாபெரும் படைப்பாளன், முதன்மை படைப்பாளன். அப்பேற்பட்ட அந்த படைப்பாளன் அவனுடைய படைப்புகளை அவன் நாடியபடி படைக்கிறதுக்கு உரிமை இருக்குங்கிறது நமக்கு புரிய மாட்டேங்குது. அப்படி புரிஞ்சிருந்தா அந்த கேள்வியே தப்புன்னு ஆரம்பத்திலேயே புரிஞ்சிருக்கும். கரெக்டு தானே? அப்ப அந்த அடிப்படையில ஒரு Allah இறைவன் தான் நாடியவர்களை என்னவா படைப்பான்? ஏழையா படைப்பான். தான் நாடியவர்களை ஏழையா படைச்சிருப்பான். தான் நாடியவர்களை செல்வந்தர்களாகவும் படைச்சிருப்பான். ஏன்? அது அவனுடைய நாட்டம், அவன் இஷ்டம். ஆனா இன்னைக்கு ஏழையா பிறந்தவங்க என்ன பண்ணிடுறாங்க? என்னைய போய் அதாவது ஏழையா உன்னை ஏழை வீட்டுல பிறக்க வச்சான், கடைசி வரைக்கும் உன்னை ஏழையா இருன்னு Allah அங்க சொல்லலையே. நீ என்ன பண்ணணும்? நல்ல முறையில முதல்ல படித்து உன்னுடைய அறிவை வளர்த்துக்கணும். ஏன்? islam முதன் முதலாக மனிதனுக்கு கட்டளையிடக்கூடிய முதல் கட்டளை படி, ஓது, கல்வி கற்றுக்கொள். முதல் திருவசனமே இதுதான் இறங்குச்சு. இக்ரா, ஓதுவீராக, அதாவது கல்வி கற்பீராக, படிப்பீராக. இதுதான் அதுக்கு அர்த்தம். படின்னு தான் Allah மனித குலத்துக்கு முதல்ல சொல்றான். அப்ப நீ கரெக்டா சரியான முறையில படிக்கணும். படிக்கிறதுனா வெறும் ஸ்கூல்ல காலேஜ்ல இருக்கக்கூடிய சிலபஸ்ல இருக்க மட்டும் படிக்கிறது படிப்பல்ல. இன்னும் சொல்ல போனா அது அது படிப்பே அல்ல. நீ அதை தாண்டி வெளியில எல்லா வகையான புத்தகங்களையும் படிக்கணும். சாதாரணமா ஒரு கடையில பலகாரம் வாங்கி சாப்பிட்டா இந்த ரோட்டு கடையில என்ன பண்ணுவாங்க, பேப்பர்ல வச்சு தருவாங்கல்ல பலகாரம். இப்ப தட்டுல வச்சு தராங்க, பேப்பர்ல வச்சு தந்தாங்கன்னா அந்த பேப்பர்ல ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த துணுக்க கூட படிச்சுட்டு கீழே போடுற பழக்கம் இருக்கும். அப்படி யார்கிட்டெல்லாம் அந்த பழக்கம் இருக்கோ அவங்க எல்லா வகையான விஷயங்களும் தெரிந்தவர்களா அறிந்தவர்களா இருப்பாங்க. அப்போ ஒரு செய்தித்தாள் இருக்குன்னா செய்தித்தாள் இருக்கக்கூடிய நல்ல செய்தி இருக்கும், கெட்ட செய்தி இருக்கும், தேவையான செய்தி இருக்கும், தேவையில்லாத செய்தி இருக்கும். ஆனாலும் எல்லாமே படிக்க பழகணும். எல்லா வகையான விஷயங்களும் தெரிந்தவனா இருக்க முடியும். உனக்கு பிடித்த எழுத்தாளர் எழுதின புத்தகத்தை மட்டும் படிக்கக்கூடாது. அந்த எழுத்தாளர் யாருன்னே தெரியாட்டி அவர் என்ன சொல்ல வர்றாரு, இல்லை உனக்கு பிடிக்காத எழுத்தாளரா எழுத்தாளரா இருக்கலாம், அவர் என்னதான் சொல்ல வர்றாரு படிக்கணும். சரிதானே? அப்ப எல்லா வகையான புத்தகங்களையும் நூல்களையும் நீ தேடி தேடி படித்தால் உன்னுடைய அறிவு, அதாவது கல்வி கிடைக்கும். அந்த கல்வியின் மூலமாக உன்னுடைய அறிவு விசாலமாகும். அந்த அறிவின் காரணமாக, அந்த அறிவின் துணையோடு நீ என்ன பண்ணுவ? உழைப்ப அல்லது வியாபாரம் செய்வ. அதன் பொருட்டு உன்னுடைய செல்வ நிலை உயரும். இது எங்கேயாவது Allah இதுக்கு வாய்ப்பே இல்லை, நீ இறுதி வரை ஏழையாருன்னு சொன்னானா? இல்லை இல்லை. உழைக்க சொல்லிதான் islam சொல்லுது. மனிதன் உண்ணக்கூடிய உணவுலே தன் கரங்களால் உழைத்து உண்ணக்கூடிய உணவு சிறந்த உணவுன்னு nabi சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த அடிப்படையில நீ என்ன பண்ணல, ஏழையா பிறக்க வைத்தான் Allah. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, நான் கடைசியில சொல்றேன்.
ஆனா நீ என்ன பண்ண முடியும்? நீ உழைத்து செல்வந்தனாக ஆக முடியும். சரி, செல்வந்தனா ஒருத்தனை படைச்சிருக்கான்ல, அவனையும் சும்மா செல்வந்தனா படைக்கல, புரியுதா? அவன் அந்த செல்வத்தை கொண்டு எப்படி வாழ்றான், புரியுதா? அந்த செல்வத்திற்கு அவன் நாளைக்கு கணக்கு கொடுத்தாகணும் மறுமையில Allah இடத்துல. அந்த செல்வத்தை எப்படி பயன்படுத்தினான், அந்த செல்வத்தை கொண்டு பிற மக்களுக்கு உதவி செய்தானா இல்லையா, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்தானா இல்லையா, தேவையுடையவர்களுக்கு வழங்கினானா இல்லையா, புரியுதா? அப்ப இது போல விஷயங்களெல்லாம் அவன் செஞ்சானா இல்லையான்னு அவனுக்கு கேள்வி இருக்குது. ஒண்ணு. அடுத்து, நீ அழகா படைச்சு அடக்கி படைக்கப்பட்டிருக்கிற அப்படிங்கும்போது அந்த அழகினால நீ கர்வம் கொண்டு அந்த அழகினால் ஏற்படக்கூடிய அகங்காரத்தினால, மமதையினால, பெருமையினால நீ பெருமை அடிக்க போறியா? இல்ல இது Allah கொடுத்தது, இது நிரந்தரம் அல்ல, இது நிரந்தரம் அல்ல, எனக்கும் வயோதிகம் வரும், முதுமை வரும், என் தோல் சுருங்கும், என் அழகு குறையும், பறிபோகும்னு நீ விளங்கி வாழ்றையா? இல்ல இந்த அழகை கொண்டு நீ பெருமை அடிக்க போறியா? இது அழகா படைச்சவங்களுக்கான டெஸ்ட். அப்ப அழகு இல்லாதவனுக்கு, அழகே இல்லாம ஒருத்த ஆணையோ பெண்ணையோ Allah படைச்சிட்டான்னா அதுவும் இது போலதான். நீ அதை கொண்டு பொறுமையோடு இருந்தாயா? அதை நீ கேவலமாக பாக்குறியா? இல்ல இதுல இன்னும் கேவலம் இல்லை. ஏன்? இது Allah படைச்சது, என்னுடைய தோற்றம் Allah எனக்கு கொடுத்தது, இதுல கேவலப்பட வேண்டியது எனக்கு எதாவது இருக்கா? இல்ல. ஏன்? நானா செஞ்சுட்டு அது கேவலம். நானா என்னுடைய என்ன சொல்ற உடல் அவயங்களையோ உடல் தோற்றத்தையோ நிறத்தையோ மாற்றிக்கொண்டால் செயற்கையாக அது அசிங்கமா போச்சுன்னா கேவலம். நமக்கு ஏன்னா நம்ம தப்புனால நினைச்சு. இறைவன் Allah படைச்சிருக்கிறான், Allah படைத்ததை நீ கேவலமா நினைக்கிறதுக்கு எப்படி உரிமை இருக்குது? எப்படி நினைக்கலாம்? அப்ப பிறர் அப்படி உன்னை பார்த்து நினைக்கிறான்னா அவன் குற்றவாளியாக போறான், ஆயிட்டான். எப்போ உன்னுடைய அழகு குறைவையோ அவலட்சணத்தையோ பார்த்து உன்னை பாடி ஷேமிங் பண்ணி அவன் உள்ளத்தளவுல உன்னை தவறா நினைச்சா கூட என்ன ஆயிட்டான் அவன்? குற்றவாளி. அப்போ உன்னை கொண்டு உனக்கும் சோதனை, உன்னை கொண்டு பிற மக்களுக்கும் சோதனை அங்க நடக்குது. ஏழையா இருக்கிறவனை கொண்டு ஏழை அவனுக்கும் சோதனை, அவனுக்கு செல்வந்தன் உதவி செய்யறானா இல்லையாங்கிறதுக்கு செல்வந்தனுக்கும் சோதனை. ஏழை நீ பொறுமையோடு இருக்கிறியா, உழைச்சு முன்னேறியா, இவனுக்கு இந்த சோதனை. புரியுதா? அப்ப அடுத்து ஆரோக்கியமா இருக்குது, எதிர்ப்பதம் நோயாளி. எனக்கு மட்டும் எல்லா நோயும் ஆண்டவன் கொடுத்துருக்கான்னு சிலர் புலம்புவாங்க. ஏன் அந்த நோய் வந்தது? உன்னுடைய தவறான பழக்க வழக்கங்களினாலா? இல்ல இறைவனே நோயாளியா உன்னை படைச்சிருக்கான், இறைவன் பொறுத்திருந்த நோயாளி கொடுத்துருக்கான்னு வச்சுக்கோ, அந்த நோயினால உனக்கு உன் பாவங்கள் மன்னிக்கப்படலாம், அது உனக்கு ரஹமத்தாக இருக்கும். இல்ல உன்னை சோதிப்பதற்காக இருக்கும். நீ பொறுமையோடு இருக்கிறாயா? உன்னுடைய பொறுமையை சோதிக்கிறதுக்கு இறைவன் என்ன பண்ணிருப்பான்? உனக்கு நோயை கொடுத்துருப்பான்.
புரியுதா? அப்ப அந்த நோய் நேரத்துல நீ எப்படி நடந்துக்கிற, அந்த நோயை நீ எப்படி அணுகிற, அந்த நோயின் காலத்துல நீ எப்படி இறைவனுடைய தொடர்புல இருக்கல. ஏன் இன்னும் சிலருக்கு Allah மறந்து அவன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருப்பான். அவனுக்கு ஒரு நோயை கொடுத்தான்னா என்ன ஆயிரும்? ஆட்டோமேட்டிக்கா யா Allah என்னை எப்படியாவது காப்பாத்து. அது வரைக்கும் அல்லாங்கிற வார்த்தை கூட அவன் உள்ளத்துல வந்திருக்க, உள்ளத்திலேயே, நாவல் இல்லை, என் வார்த்தையில நல்லா கவனிக்க, அவனுடைய உள்ளத்திலேயே வந்திருக்காது. மனம் போன போக்குல வாழ்ந்திருப்பான். ஏன்னா அது போல எத்தனையோ பேர்த்த நான் பார்த்துருக்கிறேன், என்கிட்ட வந்து அழுது புலம்புனவங்களும் இருக்காங்க. அல்லாங்கிற வார்த்தையை உள்ளத்துல கூட நினைக்காத ஒரு மனிதன், அவனுக்கு தவிர்க்க முடியாத தீர்க்க முடியாத நோய் வந்த பிறகு எப்படியாவது யா Allah என்னை காப்பாத்துன்னு அழுது புலம்பி, நான் இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு எனக்கு ஏதாவது வழியை சொல்லுங்க ஹஸ்ரத் என்கிட்ட வந்து கேட்டவங்க இருக்கிறாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது அந்த நோய் அந்த மனிதன் என்ன ஆக்குது? பொறுமையாளனா இல்லையான்னு சோதிக்க உதவுது. இன்னொருத்தன் அநியாயமாக ஆணவத்தோடு வாழக்கூடிய அல்லது தவறான பாதையில வாழக்கூடிய அந்த மனிதனுக்கு Allah நோயை கொடுத்து அவன் புறத்தில் அவனை நெருங்க வைப்பதற்கு, நேரான பாதையில் அவனை வாழ வைப்பதற்கு, மனம் திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பாக காரணமாக அந்த நோயை கொடுக்குறான். இப்படி இருக்குதா இல்லையா? மனித வாழ்க்கை நடந்திருக்குது இல்ல? பார்க்குறவங்களுக்கு கேட்கறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும், புரியும். புரியுதா? ஏன் அதுல ஒரு சிலர் அவங்களுக்கே சொந்த ஏற்பட்ட சொந்த அனுபவமா கூட இருக்க முடியும். அதே போலதான் எந்த வித தொச்சமும் இல்லாமல், அதாவது உடல் அவயங்கள்ல எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நூற்றுக்கு தொண்ணூத்தி ஐம்பது தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் முழுமையா பிறந்திருப்பாங்க மனிதர்கள்ல. ஒரு சிலர் ஐந்து சதவீதம் என்ன பண்ண வைப்பாங்க, உடல் அவயங்கள்ல மாற்றுத்திறனா குறைபாடு உண்டு, குறைபாடு உள்ளவர்களாக பிறந்து அவர்கள் இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இப்ப அது போல Allah ஏன் படைச்சான்? இப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு என்னை மட்டும் ஏன்பா இறைவன் இப்படி படைச்சிட்டான், Allah இப்படி படைச்சிட்டான், நான் என்ன பாவம் பண்ணேன்? முதல் சொன்ன அதே தான், கதாசிரியன் தான் விரும்பியபடி கதையில பாத்திரங்களை உருவாக்க உரிமை உண்டு, அந்த அடிப்படையில் பண்ணியிருக்கான். அந்த அடிப்படையில் பண்ணும்போது எவர் உடல் ஊனத்தோடு, அதாவது மாற்றுத்திறனாளியாக இருக்காங்களோ, அதிலும் குறிப்பாக எவர்களுக்கு பார்வை இல்லாமல் பிறவியிலிருந்து இல்லாமல் இருக்குதோ அவர் சொர்க்கவாதின்னு hadees இல் இருக்குது. ஒரு மனிதன் பிறந்து வாழ்நாளெல்லாம் வாழ் வாழ்ந்து அவனுடைய செயல்பாடுகளுக்கு அவன் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ்விடத்துல நீதி விசாரணை செய்யப்பட்டு அதன் பிறகுதான் சொர்க்கமா நரகமாங்கிறது முடிவு. ஆனா பிறவியிலிருந்து பார்வை இல்லாதவர்கள் சுவனவாதிகள்னு hadees. Free pass already preserved.
அப்ப Allah அவங்க மேல கொண்ட கருணையின் அடிப்படையில் தான் அது நடந்திருக்குது. ஒண்ணு. அடுத்து அவர் அதை எப்படி பொருந்திக் கொள்கிறார்? பார்வை இல்லா Allah கொடுக்காதனால அவர் அதை எப்படி அந்த இறைவனை ஏற்றுக்கொள்கிறார்? இறைவனை எந்த கண்ணோட்டத்துல, அவரு கண்ணே இல்லை, அவருக்கு பார்வையே இல்லை, ஆனாலும் அவர் இறைவன் அளவுல எந்த அளவுக்கு இருக்கிறாருங்கிற சோதிப்பதற்காக. ரெண்டாவது, அவர் மீது அவருடைய குடும்பத்தார்கள், இந்த சமூகம் எப்படி இரக்கத்தோடு நடக்குதா இல்லையா, அன்போடு நடக்குதா இல்லையா, பாசத்தோடு நடக்குதா இல்லையா, இல்ல அவருக்கு தான் பார்வை இல்லைன்னு அவரை ஏமாத்துறாங்களா? அவரை வச்சு ஆயிரக்கணக்கான பேர் Allah டெஸ்ட் வைப்பான். இந்த ஆயிரக்கணக்கான மனிதர்களை சோதிப்பதற்கு அந்த ஒற்றை மனிதனுக்கு Allah பார்வை இல்லாம ஆக்கியிருப்பான். இது சரியானதா இல்லையா? பொருந்துதா இல்லையா? அப்ப இந்த அடிப்படையில் என்ன பண்ணியிருப்பான் Allah ஒவ்வொரு குறைபாடும், உதாரணத்துக்கு பார்வையை சொன்னேன், இதே போலதான் உடம்புல இருக்க எந்த ஒரு திறன்பாடு, அது உடல் அவயங்கள்ல குறைபாடு இருந்தாலும் இப்படிதான் என்ன பண்ணியிருப்பான் Allah. அவருக்கும் பொறுமை இருக்குதா, அவர் அதை எப்படி பொருந்திக் கொள்கிறார் அப்படிங்கிறத பார்ப்பான். இவருக்கு மற்றவர்கள் எவ்வாறு உதவி செய்கிறார்கள்ங்கிறது மற்றவங்களுக்கான சோதனை, சோதனைக்காக இவர்கள் படைக்கப்பட்டிருக்காங்க. இவர்களை வச்சு மற்றவங்களெல்லாம் சோதிக்கிறான். இவருக்கு உதவி செய்தவர்கள் உபகாரி உபகாரம் செய்யக்கூடியவர்கள் Allah இருக்க நற்கூலி பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவருக்கு உதவி செய்யாம இவரை கண்டுக்காம இவரை இன்னும் நோவினை எல்லாம் செய்யக்கூடியவங்க இதன் மூலம் அவர் பாவிகளாக ஆகிறாங்களா? அப்ப நல்லவர் தீயவர் யாருன்னு அதுல பிரித்து பார்க்கறதுக்கு இது ஒரு கேட்டகிரி. அதே போலதான் தான் விரும்பியவரை ஆணா படைக்கிறான், தான் விரும்பிய உயிரை இறைவன் பெண்ணா படைக்கிறான். அது அவனுடைய நாட்டம். சரி, ஆணா படைச்சது நீ உன்னுடைய மனைவி மக்கள் இடத்துல சிறந்தவனா நடப்பியா இல்லையா அப்படின்னு உனக்கான சோதனை. அதே போல அந்த பெண் அந்த ஆணையும் அந்த கணவனையும் மனைவி மக்களையும் பேணி நடப்பாளா? அதை பேணக்கூடியவள் பெண், ஆளக்கூடியவன் ஆண். இதுதான் ஆண். ஆண்னா ஆண்மைன்னு சொல்லுவாங்கல்ல, ஆண்மைன்னு வேற எதுவும் ஆளுமை, ஆளுமை திறன் கொண்டவன் அர்த்தம். பெண் பேணி நடப்பவள், அந்த பெண்மை. அப்ப அந்த அடிப்படையில அந்த பெண் பெண்ணுக்குரிய காரியங்கள்ல சரியான முறையில செய்கிறாளா இல்லையா, இது அவளுக்கான சோதனை. ஆண் அவனுக்கான காரியங்களை சரியான முறையில செய்கிறானா இல்லையா, இது அவங்களுக்கான சோதனை. இது இரண்டும் இல்லாம மூன்றாம் பலன் சொன்னோம் இல்லையா, திருநங்கைகளாவோ திருநம்பிகளாவோ, அதுவும் இறைவனுடைய நாட்டத்தின் பேர்ல தான். ஏன் உன்னை இப்படியும் இல்லாம அப்படியும் இல்லாம மூன்றாம் பாலினமாக நான் படைத்திருக்கிறேனே, இதை நீ பொருந்திக் கொள்கிறாயா இல்லையா? இது என்னுடைய ஆசை, என்னுடைய விருப்பம். யாரு? இறைவனுடைய விருப்பம். நான் உன்னை இப்படிதான் இப்படி படைக்கணும்னு ஆசைப்பட்ட படைச்சிருக்கிறேன். என் ஆசையை நீ அக்செப்ட் பண்றியா இல்ல நீ எனக்கு அகேன்ஸ்டா சிந்திக்கிறியா? என்னை நீ எதிர்த்து நிந்திக்க போறியா? இப்படிங்கிறது Allah அவங்களுக்கு வச்சிருக்க டெஸ்ட். ரெண்டாவது, உன்னை இப்படியும் இல்லாம ஆணும் இல்லாம பெண்ணும் இல்லாம நான் திருநங்கையாவோ திருநம்பியாவோ படைச்சதுனால நீ வழி தவறி தவறான பாதையில போவியா? அப்படி இல்லை. இதுவும் Allah என்னை படைத்த அவனுடைய நாட்டப்படி படைத்த உயர்ந்த படைப்பு, நானும் உயர்ந்த படைப்பு தான். Allah எங்கேயும் திருநங்கையோ திருநம்பியோ தாழ்ந்த படைப்புன்னு சொல்லவே இல்லை. மனிதர்கள் அனைவரும் சிறந்த படைப்பு, படைப்புகளே சிறந்த படைப்பு, மனித படைப்புண்டான். மனித படைப்புன்னா இப்ப சொன்ன எல்லாமே பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே வருதா? எல்லாமே ஒரே லைன்ல சொன்னா மனிதர்கள் தானே, ஹியூமன்ஸ். அப்ப இந்த ஹியூமன்ல தான் நீ சொன்ன ஏழை, நீ தப்பா நினைக்கிற குறையா பேசுற ஏழையும் இருக்கிறான், அழகற்றவனும் இருக்கான், அவலட்சணமானவனும் இருக்கான், கருப்பானவனும் இருக்கான், நோயாளியானவனும் இருக்கான், மாற்றுத்திறனாலும் இருக்கான். திருநங்கைகளும் திருநங்கைகளும் இப்படி யாரெல்லாம் சொல்றீங்களோ அல்லது அவங்க நினைச்சுக்கிறாங்களோ இல்ல சொல்றாங்களோ, இவர்களும் மனிதர்கள் தான், இவர்களும் சிறந்தவர்கள் தான் islam சொல்லுது. islam சொல்றதுன்னா Allah சொல்றான், சரியா? அப்போ அல்லாவே நீ சிறந்தவர்கள் தான் டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறம் இல்ல நான் சிறந்தவன் அல்ல தாழ்ந்தவன், உன்னை நீயே தாழ்த்திக்கிறேன்னா இங்க Allah தப்பு செஞ்சிருக்கானா நீ தப்பு செஞ்சிருக்க, புரியுதா? அப்ப உன்னை நீயே தாழ்த்திக்கிற, அப்படி செய்யாம இந்த தெளிவு கிடைக்கணும். ரெண்டு, இதெல்லாம் எதுக்கு தெரியுமா? இப்படி நான் எப்படி வேணாலும் படைச்சாலும் நீ உண்மையிலே இறை நம்பிக்கையாளனா இருப்பியா இல்லையா? இல்ல இறை நம்பிக்கைக்கு எதிராக இறை நம்பிக்கையற்றவனா ஆயிருவியா? இப்படி எல்லாம் படைச்சா இதுக்கான சோதனை. எப்படி படைச்சாலும் நீ நல்லவனா இருப்பியா கெட்டவனா இருப்பியா? பாரு, இதெல்லாம் அவன் இஷ்டப்படி படைச்சான். இப்ப நான் சொல்றேன் இல்லையா, இறை நம்பிக்கை இருக்கிறது, இறை நம்பிக்கை இல்லாம இருக்கிறது, நல்லவனா இருக்கு, குறிப்பா நல்லவனா இருக்கிறது, கெட்டவனா இருக்கிறது, நேர் வழியில வாழ்றது, அது வழி தவறி தவறான வழியில வாழ்றது, இறைவனுடைய பொரு நாட்டத்தை அவன் விருப்பத்தை பொருந்திக்கிறது இல்ல பொருந்திக்கொள்ளாம இருக்கிறது, இது எல்லாம் மனிதனுக்கு Allah அவன் விருப்பப்படி சாய்ஸ் கொடுத்துட்டான். முத சொன்ன அந்த படைப்பு அவன் விருப்பப்படி படைச்சான். ஆனா ஒருத்தன் இறை நம்பிக்கையா இருக்கிறவனோ அல்லது வந்து இறை நம்பிக்கை ஏற்றுக்கொள்வது, இறைவன் ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளாம போறது, நல்லவனா வாழ்றது அல்ல கெட்டவனா வாழ்றது, நேர் வழியில வாழ்றது அல்லது வழி தவறி தவறான பாதையில வாழ்றது, இல்ல அல்லாஹ்வுடைய நாட்டத்தை பொருந்திக் கொள்றது, இல்ல அல்லாஹ்வுடைய நாட்டத்துல நான் பொருந்திக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது, இது போன்ற விஷயத்தை அவன் டிஃபால்ட்டா இல்ல இப்படித்தான் ஒருத்தனை படைச்சிருந்தான்னா எல்லாருமே என்ன பண்ணிருக்கான், அவன் விருப்பப்படி இருக்கான். ஆனா Allah என்ன பண்ணலாம், இதை டிஃபால்ட்டா இல்லாத அவன் தனித்தனியே விரும்புகள் தரல, இதை நீயே உணர்ந்து அறிந்து தெளிந்து உன் சுய விருப்பத்தோடு செய், செய்வாயா இல்லையா, இதுதான் இங்கே Allah வைக்கிற சோதனை. இதுதான். அப்ப இந்த சோதனையில யார் வெற்றி பெறுகிறார்கள் என்பதற்கான ஒரு விஷயமாகத்தான், ஒரு வாய்ப்பாகத்தான் Allah இது போன்று படைப்புகள்ல படைத்திருக்கிறான்ங்கிறது நாம தெளிவு பெறணும். சுருக்கமா சொல்லணும்னு நினைச்சா கொஞ்சம் அதிக நேரம் ஆயிட்ட மாதிரி இருக்குது. இன்ஷா Allah Allah சுப்ஹானஹு வ தஆலா மனிதகுலம் முழுமையையும் முழுமையும் அவனுடைய பொருத்த அவனுடைய நாட்டத்தை பொருந்தி கொள்ளக்கூடிய வகையிலே ஆக்கி வைத்து அருள் புரிவானாக. Allah சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம்முடைய மனைவி மக்களையும் நம்முடைய குடும்பத்தினரையும் நம்முடைய சந்ததிகளையும் இன்னும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் அல்லாஹுடைய அவுலியாக்களாக பொருந்தி கொண்டு இம்மை மறுமை இரண்டிலும் அவனுடைய அவுலியாக்களாக வாழ்வாங்கு வாழ்வதற்கு Allah சுப்ஹானஹு தஆலா தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.